வணக்கம், நான் உங்க Zingaa. அண்ணன் மறுபடி கருத்து கொண்டா அப்படி வாங்க, எப்ப என்ன பேசுறான்னு பார்ப்போம்.
எனக்கு எனக்கு வந்து சரிங்கிறத செய்வேன், தவறுங்கிறத எவன் சொன்னாலும் அதை செய்ய மாட்டேன். எனக்கு மனச்சான்று வழி நடத்தி தான் நான் நடப்பேன். நான் ஒரு கேள்வி கேட்குறேன். பாரதிய ஜனதா உங்க கொள்கை எதிரி, நீங்க தவெக, திமுக உங்க அரசியல் எதிரி. கொள்கைக்கு அரசியலுக்கு ஏதாவது வேறுபாடு சொல்லுங்க. கொள்கைன்னா என்ன, அரசியல் என்ன? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. அப்ப பாரதிய ஜனதாவின் அரசியல் எதிர்க்கிறீங்க, கொள்கையை ஏற்கிறீங்க. திமுகவின் கொள்கையை ஏற்கிறீங்க, அரசியல் எதிர்க்கிறீங்க. அப்படி புரிஞ்சுக்கிறதா? சரி, பாரதிய ஜனதாவும் திமுகவையும் எதிரி. அப்ப காங்கிரஸையும் நீங்க அதிமுகவையும் புனிதப்படுத்துறீங்களான்னு கேட்டா அந்த கேள்விக்கு பதில் வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கீங்களா? கச்சத்தீவை திருப்பி எடுத்து விட்டுருந்தேங்கிறீங்க, மோடி கிட்ட பேசுறீங்க, போன்ல தான் பேசுறீங்க.
அண்ணனுக்கு இந்த இடத்துல ஒன்று நம்ம சொல்லி புரிய வைக்க வேண்டியது இருக்கு. ஆட்சியில் இருக்கிறவங்கள எதுக்கு நம்ம தவிர ஆட்சியில் தோத்து போனவங்க கிட்ட போய் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்களே நம்பி பீஸாக தான் இருக்காங்க. நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, பாக்ஸிங் கோர்ட்ல ஆப்போனண்ட் ஒருத்தர் முன்னாடி இருக்காரு, அவர் அடிச்சு ஜெயிக்கிறத விட்டுட்டு அவர்கிட்ட தோத்த ஒருத்தர் கீழே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு போரு. அவர்கிட்ட போய் நீ ஏன் தோத்த, எதனால தோத்த, ஏன் இப்படி பண்ண நம்ம கேட்டுட்டு இருக்க முடியும்? கச்சத்தீவுன்னு நீங்க சொல்றீங்க. அண்ணன் ஸ்டேஜ்ல கச்சத்தீவுன்னு பேசுனதுக்கு அப்புறம் தான் இலங்கை அதிபர் போய் கச்சத்தீவுல ஆய்வு செஞ்சு இது எங்களுதானதுன்னு சொல்லியிருக்காரு திரு திரளதி சீமான் அவர்களே. அப்புறம் ஒன்னு சொல்ல மறந்துட்டேன், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப நான் வருவேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது Zingaa.